அமைதியாக இருக்கும்போது தான் அதில் என்ன வேணால் பண்ண முடியும். முதல்ல இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், எம்ப்ளாய்க்கு நிறைய இஷ்யூஸ் இருக்குது. நமக்கு ஆஸ் அ பிஸ்னஸ் ஓனருக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்குது. சேம் லைக் எம்ப்ளாயிஸ் இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை பாசிட்டிவ் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா, எந்த ஒரு சேலஞ்சஸ் வந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா மெயினாக தேவை கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்கிறேன். இதை கார்பரேட்டில் கம்பல்சரி பண்ணணும். ஏன் நான் வந்து கிராட்டிடியூட் சொல்கிறேன்னா, இது வந்து ஃபிசிக்கலும் சரி மென்டல் ஸ்ட்ரென்த்தையும் சரி இன்க்ரீஸ் பண்ணுது. இது உங்களுக்கு தெரியாது. கிராட்டிடியூட் பண்ணி பார்க்கும்போது அந்த ஸ்ட்ரென்த், இன்னர் ஸ்ட்ரென்த்தை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் இது வந்து மிகப்பெரிய ஆன்டி ஸ்ட்ரெஸ் எலிமெண்ட்டாக பார்க்குறேன். ஆன்டி ஸ்ட்ரெஸ் டேப்லெட்டாக, ஆன்டி ஸ்ட்ரெஸ் மெடிசனாக பார்க்குறேன். டிப்ரெஷன் இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது. மெயினாக எல்லார்ட்டையும் ஒரு கோஆப்ரேஷன் வரும். இதை வீட்டில் சொல்லும் போது நம்ம மனைவிக்கோ கணவனுக்கோ குழந்தைங்களுக்கோ அப்பா அம்மாவுக்கோ எல்லாம் சேர்ந்து சொல்லும் போது இது ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி பண்ணி பாருங்களேன். கிராட்டிடியூட், நன்றி உணர்வு தியானத்தை யார் ஒருத்தர் தனியாக சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டு ஆஃபீஸில் சொல்கிறாரோ.